படம் நல்லா இருந்தது பிரதர். ஓவரால் படம் பார்த்துட்டு ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தேட்டர் விட்டு வெளில வந்தேன் அப்படின்னு சொல்லணும். ஆஹ் ஒரு மஸ்ட் வாட்ச் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த காலேஜ் பசங்களுக்கு எல்லாம் ரியாலிட்டி என்னன்றதை எடுத்துட்டு வந்து சொல்லியிருக்காங்க. பக்கா ரியாலிட்டியா படம்னு கேட்டால் ஒரு சில சீக்வன்ஸ் வந்து கொஞ்சம் அந்த கிளைமேக்ஸில் வந்து கொஞ்சம் நம்பாத மாதிரியான ஒரு சில சீக்வன்ஸ் இருக்குது. பட் ஆனாலும் வந்து ஓவரால் படம் பார்க்கும்போது நல்லா இருக்கு. ரேட்டிங் கொடுக்குன்னா பத்துக்கு ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ் வந்து கொடுக்கலாம்.
பிரதீப் அவரோட ரோல் லவ் டுடே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் எதனா காமிச்சிருக்காரு படத்தில்?
லவ் டுடேல வந்து அவர் அப்பயும் வந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு அப்போ வேலைக்கு போற மாதிரியான ஒரு பையன் மாதிரி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு பையன் மாதிரி காமிச்சிருக்காங்க. அதே ஏஜ் தான் இங்கேயும். அந்த மாதிரி லிட்டரலாக வரும்போது அதே மாதிரியான பாடி லாங்குவேஜ் வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும். இந்த ஸ்டோரிக்கு இந்த லவ்வர் பாய், அந்த ஸ்டோரிக்கும் லவ்வர் பாய் அப்படின்னு போது அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ணி பண்ணியிருக்காரு. ஸோ ஓவரால் நல்லா தான் இருக்கு படம்.
படத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க?
ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி சொல்லலை, ரியாலிட்டி. காலேஜ் படிச்சுட்டு நீங்கள் காலேஜ் படிக்கும்போது நல்ல பையனாக இருந்தால் என்ன நடக்கும், நீங்கள் ரொம்ப தருதலையாக சுற்றுனீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்றதான் வந்து காமிச்சிருக்காங்க. அந்த ரியாலிட்டி
விஜே சித்து கேங், அவங்க ஒரு கேங்.
படமே பாசிட்டிவாக இருக்குது தல. இதில் விஜய் சித்து பிளாக்ஸ் டீம் வேறு கொண்டு வந்திருக்காங்க. அந்த டீம் இன்னுமே வந்து படத்துக்கு வந்து ஒரு பெரிய அடிஷன் பாயிண்டாக வந்திருக்கு. அது இன்னுமே படத்தை வந்து படம் ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் ஓடுது அப்படின்னா இது இன்னும் ஒரு நூறு நாள் ஓட வைக்கிற அளவுக்கு ஒரு பாசிட்டிவாக விஜய் சித்து பிளாக்ஸ் டீம் வந்துருக்கு.
மிஸ்கின் சாரோட ரோல்.
மிஷ்கின் சார் ரோல் வந்து எப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம எல்லாரும் வந்து டான் படத்தில் S J Suryah sir role மாதிரி இருக்கும்னு நினைப்போம். அந்த மாதிரி இருக்குது. பட் இன் அடிஷன் இன்னும் அந்த கேரக்டரைசேஷனை நல்லா பில்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
மியூசிக் பற்றி சொல்லுங்க. மியூசிக் மியூசிக்
மியூசிக் நல்லா இருக்கு ப்ரோ. ஒவ்வொரு பாட்டுமே நல்லா டெப்த்தாக கொண்டு போயிருக்காங்க. ஃபுல்லாகவும் ரொமான்டிக்காக கொண்டு போகாம ரொம்ப ஒரு மாதிரி இதுவாகவும் கொண்டு போகாம மாசாவும் கொண்டு போகாம கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி தேவையான பாட்டை தேவையான இடங்கள்ல கரெக்டாக மேட்ச் பண்ணி வச்சிருக்காங்க.
எமோஷனல் படத்தில் எந்த அளவுக்கு?
கிளைமேக்ஸ் ஃபுல்லாக எமோஷனலாக தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
ரேட்டிங்?
ரேட்டிங் டென்னுக்கு வந்து nine point five.
Okay, thank you.